Andhra special Paruppu podi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? சூடான சாதத்தில் நெய் போட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. அரை கப் துவரம் பருப்பை நல்லா சிவப்பாக வறுத்து எடுத்துக்கோங்க. அரை கப் பாசி பருப்பையும் சிவப்பாக வறுத்து எடுத்துக்கோங்க. அரை கப் உடச்சக்கல்லையும் சிவப்பாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாயை வறுத்து எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் இருந்தால் ஒரு அஞ்சு மிளகாய் சேர்த்துக்கோங்க, கலர் நல்லா கிடைக்கும். ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு பூண்டு வேண்டான்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, பருப்பு பொடி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்தமாதிரி குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.